கண்தானம் பற்றி ஓர் அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. கண்தானம். சூரியன் போலும் விழிக்கொண்டோம், பார்வை இழந்தோர் விழி நிலவிற்கு எழிலாம் பார்வை ஒளியூட்டி நாம் மறைந்த பின்னும் நம் கண் ஒளியை பாரில் பரவச் செய்திடலாம். பாவை போலும் விழி கொண்டோம், பிரிதோர் விழி வீடு சென்றிட்டும் பார்வை தீபம் ஏற்றிடவே பாங்காய் வழி செய்திடலாம். முத்தே போலும் விழி கொண்டோம், சிப்பி நமக்கு பின்னாலே மற்றோர் வதனம் அழகூட்டும் முறையை நாடி செய்திடலாம். அகராதி போலும் விழி கொண்டோம், சொல்லது அறிந்து பொருளது அறியாது தவிப்போர் பயன் பெற்றிடவே தகுந்த வழி செய்திடலாம். கருகி நீராக போகும் தன்மை தாய் கருவிழி இரண்டு நாம் கொண்டோம், நம் அன்பெனும் அழுத்தம் அவை இரண்டை பார்வையற்றோர் முகம் சேர்த்து வைரமாய் மின்ன வழி செய்திடலாம். கண்தானம் என்பது இறுதி சடங்கோடு ஒரு சடங்கானால் கருவிழி மதிப்பு நாம் மறைந்த பின்னும் நீடு நின்று நிலைத்திருக்கும். கருவிழி மதிப்பு நாம் மறைந்த பின்னும் நீடு நின்று நிலைத்திருக்கும். நன்றி.